யாழ் சங்கானியை பிறப்பிடமாகவும் Denmark ஹேர்னிங்கை வதிவிடமாகவும் கொண்ட Packiyalakshmi Sivalingam அவர்கள் 5/2/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற சேனத்துறை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் பஞ்சாட்சரம் அவர்களின் அன்பு சகோதரியும் காலஞ்சென்ற சிவலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் அமிர்த கௌரி, அமிர்த மோகன், அமிர்த ஆனந்தன், லலி ஆகியோரின் அன்பு தாயாரும் ராஜேந்திரன், மாலா, ஜெயந்தி, ரகுபரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் பிரதீப், பிரியந்தி, சூர்யா, சாயினி, பிவிசினி, லக்ஷன், சஞ்சித், அபிராமி ஆகியோரின் அன்பு பேத்தியும் லியோ, ஷோனி, கால, நிலா, அவனி, தேவி, மல்லிகா, சந்தோஷ், சயந்திவி, விஷ்ணு ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.